ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க முக்கிய பேசுறேன். என்னடா இது தம்ப்நெயில் வச்சுக்கிறது உண்மையாடா முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாமே உண்மைதான். அவன் என்னென்ன பண்ணிருப்பான், அவன் என்னென்னலாம் சிக்கத்தெல்லாம் கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் என்ன பண்ணுவேன்னா, என்கிட்ட ரூம் கார்டே இருக்காது. நம்ம கில்டில் ஒருத்தர் டிஎம் மரின்னு ஒருத்தர் இருப்பான். அவருடைய ஐடி எடுத்து நான் ப்ளே பண்ணிருப்பேன். 1v4 தான் போட்டிருப்பேன். இந்த மேட்ச் பாருங்க, ஹெட்செட் அடிச்சு முடிச்சு விட்டுருவானுங்க. சரி இந்த மேட்ச் பார்க்கலாம்னு சொல்லும் போது இப்பதான் தலைவர் என்ட்ரி வரும். பங்காளி ஓடி வந்து நம்ம ஒரே அடி ஏடபிள்யூ வச்சு, என்னடா இது, என்ன தூரத்துல இருந்து ஏடபிள்யூ ஹெட்செட் அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, என்ன வேகத்துல வந்து ஓடி வந்துருப்பான் பாருங்க. இதே மேட்ச்ல அதே மாதிரி தான் வந்துருவான். நான் க்ளோலே போட மாட்டேன், தலை மேல ஏடபிள்யூ வச்சு அடிப்பான். இவன் HACKER தான், இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இவனை வச்சு என்னடா பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிருப்பேன். பார்க்க தானே போறீங்க நீங்க. இந்த மேட்ச் பாருங்க, ஓடி வந்து தலை மேல ஹெட்செட் வச்சிருச்சுட்டான். நான் அவனை இன்வைட் பண்ணி என்னதான்டா உன் கதை அப்படின்னு சொல்லி கேட்டேன். நானு என் கதையே வேற சார், எனக்கு எல்லாம் நோபடி சொன்னதால தான் நான் ஹேக் யூஸ் பண்ணேன். இந்த மாதிரி கேட்க எனக்கும் ஆசை தான், ஆனா இந்த மாதிரி நான் கேட்கல. என்னால என்னென்ன வாயில என்னென்ன கெட்ட வார்த்தை வருமோ எல்லா வார்த்தையும் பேசி திட்டினேன். அதுக்கப்புறம் தான் புரியுது அவன் வடக்காவன், அவனுக்கு என்னதான் நம்ம தமிழ்ல பேசினாலும் ஒன்றும் புரியுது கிடையாது. அதனால விட்டுற முடியாது. ஏன்னா இந்த ஒரு ஐடி போனா கூட இன்னொரு ஐடியில ஹேக் யூஸ் பண்ணி அவன் விளையாடி தான் இருக்க போறான். அவனுக்கு 13 வயசு தான் ஆகுதுன்னு சொன்னான். அவன் பங்காளிக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, அதனால என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசா இல்ல நான் அவனை கெட்ட வார்த்தையில திட்டிட்டு அவனை ஏதோ சொல்லி கிடப்பா விட்டுட்டு போயிட்டே இருந்துருவான். ஏன்னா அவனை இப்படியெல்லாம் விடக்கூடாது. இவனோட இன்ஸ்டா ஐடியில எனக்கு கிடைச்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் கொடுக்குற சொன்னா அதான் நான் லாஸ்டா நான் சொல்றேன் நானு. ஆனா அவனோட இன்ஸ்டா ஐடி எனக்கு கன்ஃபார்மா கிடைச்சிருச்சு. அதை நான் ப்ரொஜெக்டர் பண்ண தான் போறேன். அவனை உங்களால என்னென்ன பண்ண முடியுதோ நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அவனை. அதுக்கப்புறம் பங்காளி வா பங்காளி, நான் ட்ரைனிங் போறேன், என்கிட்ட நிறைய ஸ்கில் இருக்கு, நீ வேணா பாரு அப்படின்னு சொன்னா என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவனை ட்ரைனிங் கூட்டு வந்தாச்சு. நம்ம நானும் கிட்ட கிட்ட அவன் கிட்ட போயிட்டு மாமே என்ன அடி மாமே, அவனோட ஸ்கில் நான் பாக்குறேன், அவனோட மேட்ச்க்குலாம் பாக்குறேன் அப்படின்னு சொன்னா அவனுடைய தலை மேலே வச்சு விட்டான் என்ன ரூம் மேட்ச்ல அடிச்ச மாதிரி. இங்க பாருங்க என்ன மாதிரி ஆக்ட் பண்றான் மட்டும் பாருங்க. இது வரைக்கும் நான் டெலிபோர்ட் பார்த்திருக்கேன், அதுக்கப்புறம் நிறைய ஆக்லாம் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஸ்பீட் ஆக் நான் இப்பதான் பாக்குறேன். உண்மையுமே நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருப்பேன். ஆனா இப்பதாங்க நான் கண்ணால பாக்குறேன் ஸ்பீட் ஆக்க. இந்த மாதிரி சிக்கன் காட்டி எல்லாரையும் போட்டு அடிச்சுட்டு இருக்கான். என்னடா உனக்கு வயசு அது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் 13 வயசு ஆகுதுன்னு சொன்னா நானும் நம்ம அப்படியே வாயை பொளக்கிற மாதிரி நம்மளும் சைலண்டா இவன் கூட பழகுற மாதிரி பழகி லாஸ்டா எதனா பண்ணணும்னு சொல்றதுக்காக நான் காலேஜ் தான்டா படிக்கிறேன், ஆனா எனக்கு ஹேக் கூட யூஸ் பண்ண தெரியாது, அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது, நீ எப்படா யூஸ் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் என்ன சொல்றான் பாருங்க. அவன் என்ன தெரியுமா அவன் என்கிட்ட சொன்னான், அவன் என்னமோ அவனை புகழ்ந்த மாதிரி thank you thank you thank you thank you bro, I want some more talent bro, I skill very very so much bro அப்படி என்னென்னமோ அவன் மாட்டு விட்டு போட்டு போயினே இருக்கான் அவன் மாட்டுக்குன்னு.
ஏன்டா பண்றது ஆக்கி இதுல என்னடா உனக்கு பெருமை அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டேச்சு. சரி பையன் கிட்ட நம்மளும் சேர்ந்து விட்டு தான் போட்டான் அவனை சொல்லிட்டேன். நானும் அவன் கூட ஜாடா தட்டி yeah bro yeah bro you are so talented bro wow.
அவன் பேசுறது நான் ரெக்கார்ட் பண்ணாத விட்டுட்டேன். அது மட்டும் இருந்துச்சுன்னா அல்டிமேட்டா இருக்கும், வேற லெவல்ல பேசுனா. நான் பேசுறது அவன் பேசுறது ஃபன்னியாவே இருந்திருக்கும். பங்காளியா அவனுக்கு இவ்வளவு தான் டேலண்ட் இருக்கா, அவனுக்கு இவ்வளவு தான் ஸ்கில் இருக்கா, வா வா டபுள் வேற வேற எதனா எடுத்து அடி ஷாட் இருந்தா நான் பாக்கணும் அப்படி சொன்னேன். அதே மாதிரி போயிட்டு அவன் கிட்ட போயிட்டு உட்காந்து உட்காந்து ஏஞ்சேன். அதுக்கப்புறம் என்ன அடிக்க சொன்னா அவன் மாட்டு HACKERஆ இல்ல பாட்டா இல்லையான்னு தெரியல, அவன் மாட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் என்ன சுட்டான். ஸ்கின்னே இல்லாத டபுள் வேற அம்மா தூரத்துல இருந்து ஹெட்ஷாட்டா வச்சு மண்டே பொழந்துருந்தான். அதுக்கப்புறம் எஸ்கேஎஸ் வேற எடுத்து அடிச்சிருந்தான். ஆனா அந்த ஹேக்கருங்கனாலே அந்த லாங் ரேஞ்ச் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. பங்காளி கொஞ்சம் ஷார்ட் ரேஞ்ச் விளையாடு கொஞ்சம் திணறனா அவனை சில பேர் சுட்டுறானுங்க டபுள் பேரை வச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் வெறி ஆயிடுச்சு போல இருக்கு. இப்ப பாருங்க சரியான வெறி ஆயிடும். இவன் நிறைய இடத்துல நாக்காய் செத்துருவான். அந்த ஏடபிள்யூ எடுத்து ஆனா பாருங்க ஒரு டைம் கூட டெத்தே ஆகல பையன். அவன் மாட்டு ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி அடிச்சுட்டே இருந்தான், சுவிட்ச் பண்ணி சுவிட்ச் பண்ணி.
அதுக்கப்புறம் ஸ்பீடாக் வேற யூஸ் பண்ணா. இந்த இடத்துல பாருங்க, ஒருத்தர் சரியான அடி அடிச்சிருவான். இது வேலைக்கு ஆகுது பங்காளியா உன்னோட திறமையை காட்டுறான் அப்படி சொன்னதுக்கு அவன் மாட்டு ஸ்பீடாக் யூஸ் பண்ணிட்டான். அவன் மாட்டு எல்லாரும் நாக்கு அடிச்சுட்டு வச்சுட்டு போயினே இருந்தா ஹெட்ஷாட் வச்சு தலையை டப் டப்னு போட்டு போயினே இருந்தான். தலையில போட்டா திருப்பி வந்தா தலையில போட்டா ரிப்பீட், அந்த மாதிரி போயிட்டே இருக்கான் தலையும் அவன் மாட்டுக்கினே. சரி பங்காளி இது வேலைக்கு ஆகுது, வெளியே வா பங்காளி, வேற என்ன ஒரு ஸ்கில் இருந்தா காமி அப்படி சொன்னதுக்கு bro bro I want some more skill bro அப்படி சொன்னாவன். சரி வா உன் ஸ்கில் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு என்னதான் கதைன்னு சொல்லிட்டு பாத்தரலாம் அப்படி சொல்லிட்டு அவனை வெளியே கூட்டு வந்துருவேன் நானு. அதுக்கப்புறம் நான் வேணா உனக்கு ஒரு டாஸ்க் தரேன், நான் இந்த மாதிரி நிறைய சேனல்ல பாத்துருக்கேன், இந்த மாதிரி ஏரோப்ளேன்ல போயிட்டு எல்லாரையும் ஃபுல்லா நாக் ஆக்கிடுவாங்களே, அதெல்லாம் உன்னால பண்ண முடியுமா சொல்லி நான் கேட்டேன். நானு நம்ம சர்வர்ல பண்ண முடியாது பங்காளி, வேற சர்வர்ல தான் பண்ண முடியும் சொன்னா. அதுக்கப்புறம் அவன் நாக் ஆயிடுவான், என்ன ஹேக்கருக்கே ஒருத்தன் சிக்கன் தரான்னு சொல்லிட்டு நானும் பார்ப்பேன். அவன் நாக் ஆயிட்டு எம்மா தூரம் என்கிட்ட ஓடி வந்தான் பாருங்க. அவன் நாக் அடிச்சுட்டு இவனால தானே இப்ப பொட்டி அவன் நவுறான் நவுறான்னு சொன்னதுக்கு அவன் மாட்ட அங்கேயே உட்காந்துருந்தான். அதனால எண்ணெய் சேர்த்து பொட்டி போட்டானுங்க. சரி நெக்ஸ்ட் மேட்ச் வாடான்னு சொல்லி அவனை கூட்டு வந்தாச்சு பங்காளிய. அதுக்கப்புறம் இந்த ஆயில் பேர்ல நான் சாவறேன், நீ உன்னோட திறமையா காட்டு நான் பாக்குறேன் அப்படி சொன்னா வந்து ரிவ்யூ வேற பண்ணா. இதுல வேற செவுத்துல வாழாக்கு எல்லாருக்கும் வச்சிருக்கான் பையன், அனைத்து ஐட்டங்களும் உள்ள வச்சுதான் வரான். அவன் மாட்டு வந்து உள்ள இருந்து வந்து ரிவ்யூ பண்ணா டக்குன்னு வந்து ஏ ரிவ்யூலாம் பண்ணாரா அப்படி சொன்ன நானு. அதுக்கப்புறம் பையன் வெளியே போயிட்டு அவன் மாட்டு வாளுக்குள்ள பூந்து போயிட்டு கிட்டு கிட்டுன்னு எல்லாரையும் அடிச்சா, இது என்னடா இது எல்லா ஹேக்கரும் நான் பாத்திருக்கேன், நீ என்ன புதுசா பண்ற அப்படி சொன்னா, மாமே வெயிட் பண்ணு மாமே நான் பண்றேன் இரு, உனக்கு நான் காட்டுறேன் பாரு வித்யா அப்படி சொன்னா நானு. சரிப்பா நீ காட்டுறா நான் வெயிட் பண்றேன் அப்படி சொன்ன நானு. அவன் மாட்டு எல்லா இடத்துலயும் பூந்து பூந்து போயிட்டு எல்லாரும் எங்க இருக்கிறானோ தெரியல, அவன்லாம் ஸ்கோப் போட்டு ஹெட்ஷாட்டா அடிச்சுட்டு வந்திருந்தான். அதுக்கப்புறம் ஏன்டா நீ லாங் ரேஞ்ச் எடுத்து ஆடுற அப்படி சொன்னதுக்கு, எங்க ஹேக்கரின் தொழில், எங்க தாத்தால இருந்து எங்க கொள்ளு பாட்டுல இருந்து எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க ஹேக்கர், அதனால தான் நாங்க லாங் ரேஞ்ச் எடுத்து அடிக்கிறோம் அப்படி சொன்னா. அதுக்கப்புறம் ஒரு வண்டி எடுத்தான் பாருங்க. இப்ப பண்ற ஹேக்க மட்டும் நீங்க யோசிச்சே பாத்துருக்க மாட்டீங்க. இதுல என்ன இருக்கு, பைக் தானே ஓட்டுறான்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க இருந்து அங்க டெலிபோர்ட் பண்ணுவான். இப்ப பாருங்க எனிமி எங்க இருக்கானோ அங்க டெலிபோர்ட் பண்ணுவான். அதுக்கப்புறம் மேல ஒருத்த உட்காந்துருப்பான், அவன் என்னடா உனக்கு பாவம் செஞ்ச அவனையும் போட்டு ஏத்துவான், வீட்டுக்குள்ள பூந்து எல்லா இடத்துலயும் போட்டு ஏத்தின்னு இருப்பான். இவன் ஸ்பீடாக்க வச்சு டக்கு டக்குன்னு முடிக்கிறான். அதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இப்ப பாருங்க எவ்வளவு ஸ்பீடா அடிக்கிறான் மட்டும் பாருங்க. இது நான் கொஞ்சம் 2x ஸ்பீட்ல வச்சிருப்பேன், ஏன்னா வீடியோ கொஞ்சம் லாங்கா போகணும்னு சொல்லிட்டு. ஆனா இதுலயே உங்களுக்கு இவ்வளவு ஸ்பீடு தெரியுதுன்னா அப்போ 1xல எவ்வளவு ஸ்பீடா இருக்குன்னு மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வண்டியிலேயே இவனை கொல்றதுக்கு ஒருத்தர் இருப்பானுங்க. யாரும் வேற ஒருத்தவங்களாம் கிடையாது, நம்ம ஃப்ரீ ஃபயரின் தலையான நம்ம பாட்டுக்கு தான். அவனுக்கு தான் இவனை பிடிச்சி சரியான அடி அடிச்சிருவானுங்க. அவன் மெடிக்கிட்டு சுத்தி சுத்தி பாப்பான், எனக்கே ஆக்யூஸ் பண்றடா நான்லாம் பாட்டுறா, நீ என்ன வேணா வித்தியை போடு, நான் ஒரே இடத்துல தான் உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டுக்கு இவனை முடிச்சு விட்டுரும். அதுக்கப்புறம் பாபா என்ன பாபா இருந்து சிக்கமா ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இவங்க நான் சாதாரணமா எடை போட்டேன், நான் மெடிக்கிட்டு எடுத்து வந்திருக்கலாம், இவங்க இப்படி அடிப்பாங்க எனக்கு தெரியாது. Don't judge by discover bot அப்படி நம்ம ஒண்ணு சிக்கமா சொல்லி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாமா என்ன மாமா எப்படி ஆச்சு அப்படி சொல்லி கேட்டதுக்கு வெயிட் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு நான் அடுத்த மேட்ச் அடிக்கிற சொன்னான். சரி நானும் போய் ட்ரம் கிட்ட போயிட்டு பொட்டி ஆயிட்டேன். அதுக்கப்புறம் அவன் என்னதான் வித்யா காமிக்கிறான்னு சொல்லிட்டு நானும் பார்க்க போயிட்டேன். இந்த டைம் வந்து தலைவர் கார் எடுத்துருவாரு. கார் எடுத்துட்டு என்ன வேலை பண்றா மட்டும் பாருங்க. டெலிபோர்ட் ஸ்பீடு, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஆக் வச்சிருந்தான் அவன். ஏன்னா ஹெட்ஷாட்லாம் கணக்கே இல்லை, ஏன்னா எந்த கண்ணு எடுத்தாலும் அவன் ஹெட்ஷாட் அடிக்கிறான். இதுல வேற ஒரு விஷயம் வேற சொன்னா, ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்டிங்ல அவனை கூப்பிடும் போது இவன் ஹிந்திக்காரன் தான் தெரிஞ்சிருச்சு, இவன்ட தமிழ் பேசினா ஒரு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் இங்கிலீஷ்லயே அவனுக்கு ஒரு வார்த்தையை சொன்னேன். நானு using some hacking glitch you are a bitch அப்படின்னு சொன்ன உடனே தலைவர்ல கூல் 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 ஏன்டா பண்றதே ஹேக் இல்லடா கூல் கூல் அப்படி சொன்ன உடனே சரியான வெறி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் அவன் ஒரு விஷயத்த சொன்னாவன், நான் உனக்கு லிங்க்லாம் தரேன், நீ ஹேக் பண்ணு, நீ ஹேக் பண்ணி விளையாடு, சூப்பரா இருக்கும் அப்படி சொன்னாவன். அதுக்கு நான் அவனுக்கு ஒரு பதில் சொன்னேன், உனக்கு எல்லாருக்குமே பண்ண தெரியும், உன்னால ஒரு ஐடி இல்ல இந்த ஐடி பேன் ஆயிடுச்சுன்னா இன்னொரு ஐடி கூட நீ ஹேக் பண்ணி விளையாட்டு போயினே இருப்ப. ஆனா உன்னால தனியா மட்டும் தான் விளையாட முடியும், ஏன்னா உனக்குன்னு ஒரு ஸ்குவாட் இருக்காது, உன்னால எந்த டோர்னமெண்ட் கலந்துக்கவும் முடியாது. ஆனா எனக்குன்னு அப்படி கிடையாது, நான் பாட்டா இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ஸ்குவாட் இருக்கும், எனக்குன்னு ஒரு பாட்டு ஸ்குவாடாவது எனக்குன்னு இருக்கும். நான் அதை வச்சு சந்தோஷமா விளையாட்டு போயிடுவேன். ஹெட்ஷாட் அடிச்சு தான் கில் பண்ண அவசியம் கிடையாது, அழுத்தி பிடிச்சாலே அது மன நிம்மதியா தான் இருக்கும். 50 பேரை மேப்ல இறக்கி விட்டாங்கன்னா நீ எத்தனை நிமிஷத்துல முடிக்கலாம்னு பாப்பா. ஆனா நாங்க எவ்வளவு நிமிஷத்துக்கு அவங்களை எப்படி முடிக்கணும், எதை வச்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு நாங்க யோசிச்சு விளையாடுவோம். எந்த கண்ணில் அடிச்சா அவங்கள அடிக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சு விளையாடுவோம். நாங்க ஒரு நாள் ரெண்டு நாள் தான் விளையாடுவேன், ஏன்னா இது உனக்கே போர் அடிச்சிடும். ஏன்னா யாருன்னா உன்னை கில் பண்ணாதான் உனக்குன்னு ஒரு வெறி வரும், நீ எப்படியாவது அடிக்கலாம்னு சொல்லிட்டு நீ பிராக்டிஸ் எடுத்து அடிக்க வருவேன். எனக்குன்னு ஒரு பாட்டு ஸ்குவாடு, அவங்க ஒழுங்கா விளையாடுறாங்களோ இல்லையோ எனக்கு அவசியமே கிடையாது. ஆனா அவங்க கூட நான் விளையாடின நாட்கள் எனக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்ததா தான் முக்கியம். எனக்கு ஜெயிக்கணும் அவசியம் கிடையாது, தோத்தாலும் அது நம்ம கஷ்டப்பட்டு தோத்தமா தான் முக்கியம். உன்ன மாரி ஹேக் பண்ணி யூஸ் பண்ணி ஆடணும்னு சொல்லிட்டு எனக்கு அவசியமும் கிடையாது. அந்த ஹேக்கை யூஸ் பண்ணி தான் விளையாடணும்னு சொல்லிட்டு தேவையே இல்லை. நான் பாட்டா இருந்தாலும் சொந்தமா அடிக்கிறவன், உன்ன மாதிரி ஹேக் யூஸ் பண்ணி அடிக்கிறவன் கிடையாது. அப்படி சொன்னோடனே வாயா திறக்கலவன். அதுக்கப்புறம் பங்கு நான் இன்னொரு வித்தியை வச்சுக்கிறேன் பாக்குறேன் அப்படி சொன்னோடனே அவன் மாட்டு கம்முன்னு தான் இருந்தான். இந்த ஹேக்லாம் பார்த்தாதுன்னு சொல்லிட்டு அவன் மாட்டு இன்னொரு ரூம் மேட்ச் திருட்டு ரூம் மேட்ச்ல போறான். எப்படி மாமா இந்த மாதிரி பண்ண பங்கே, அதெல்லாம் நம்ம வித்தை அப்படிதான், நம்மளா வேற லெவலில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மாட்டு வேற ரூம் மேட்ச் கூட்டு போயிட்டான். உனக்கு என்ன மேட்ச் வேணா சொல்லு, நான் இட்டுன்னு போறேன் அப்படி சொன்னா, நிறைய ரூம் மேட்ச் இட்டுன்னு போற சொன்னா நான் அவன் கூட நின்னு என்னதான் பண்றான்னு சொல்லிட்டு நான் பார்த்துதான் இருந்தேன். இந்த ரூம் மேட்ச் நான் விளையாடி இருக்கே மாட்டேன், ஏன்னா அவனை ஸ்பெக்டேட் பண்ண சொல்லிட்டு நான் டெத் ஆயிடுவேன் நானு. ஆனா ரூமை கிரியேட் பண்ணவங்க பாவம், அவனுங்க எப்படிலாம் விளையாடுன்னு சொல்லிட்டு வந்திருப்பானுங்க. ஆனா இவன மாதிரி HACKER வந்து அவனுக்கு சிக்கன் கொடுப்பாங்கன்னு சொல்லி அவங்க நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டானுங்க. அதுக்கப்புறம் நான் டெத் ஆயிடுவேன், ஏன்னா அவனை ஸ்பெக்டேட் பண்ண சொல்லிட்டு G18 கூட வச்சல, USB தான் வச்சிருந்தான். அவன் போயிட்டு ஹேக் ஆன் பண்ணிட்டு வந்துருப்பான் போல இருக்கு. எல்லாரும் எப்படி முடிக்கிறா மட்டும் பாருங்க, வெறும் USB வச்சு முடிச்சு விட்டு போயினே வந்துருவான் அவன் மட்டும் பொட்டியை போட்டு எல்லாரையும். அதுக்கப்புறம் இங்க பாருங்க ஓடுற ஹேக்கு எல்லாமே என்னென்ன இருக்கோ எல்லாமே வச்சிருக்காவன். இவனுக்கு 13 வயசு தான் ஆகுதுன்னு சொல்றான். எப்படி மாமே இவ்வளவு பல வித்தியை வச்சுக்கிறா, 13 வயசு ஆகுதுன்னு சொல்றான், உனக்குள்ள என்னமோ திறமை இருக்கு அப்படி சொன்னதுக்கு இன்னமும் அவனை புகழ்ந்த மாதிரி அவன் thank you தேங்க்யூன்னு சொல்லியிருந்தான். அது ரெக்கார்ட் பண்ணாத விட்டுனால பண்ணியிருந்தா சரியான பண்ணியா இருந்திருக்கும், அதோட போட்டிருந்தா. அதுக்கப்புறம் என்ன வந்து இந்த குளோன்ல இருக்க சொல்லிட்டான். நான் இன்னும் ட்ரிக் பண்றேன் பாரு, பாரு எப்படி பண்ணுவா மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுத்துக்குள்ளால் போட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தான், என்னதான் பண்றான்னு சொல்லிட்டு நானும் பார்த்தது, என்ன புதுசா பண்றானா வித்யா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து இருக்கும்போது என்ன பண்ணுவா மட்டும் பாருங்க, டெலிபோர்ட் ஹேக் யூஸ் பண்றோம். இதெல்லாம் நான் ஆதி காலத்திலே பாத்துட்டாடே, நம்மளுடைய வித்தை எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாவன். நம்ம என்னடா பண்றது, நம்ம சமாளிச்சு அவன் எதனா பேசுன்னு சொல்லிட்டு நானும் என்ன சொல்றேன்னா, ultimate bro, what talented person bro அப்படின்னு சொல்றோம். Thank you தேங்க்யூன்றான். ஏன்டா பண்றது ஹேக், இதுல உனக்கு என்னடா டேலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியான வெறி ஆயிடுச்சு. சரி என்னதான் பண்றான்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் கூப்பிட்டா, நீ சாவாதடா பொட்டியா வரேன், பக்கத்துல வாப்பாங்க பக்கத்துல வாப்பாங்க அப்படின்னு சொன்னா சரி சொல்லிட்டு அவன் பக்கத்துல போய் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் பண்ற வித்யா மட்டும் பாரு, எப்பா இப்பயாவது என்ன புதுசா பண்றான்னு சொன்ன உடனே அவன் மாட்டு பறக்குறான். என்னடா இது, என்னடா வித்தை காமிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீ போ, நீ போய் பொட்டியா வேணா என்ன பண்ற சொல்லிட்டு பாக்குற அப்படி சொன்னா க்ளோலாம் எடுத்து விட்டான். அதுக்கப்புறம் நான் போயிட்டு ஜோன்ல போயிட்டு நாக்காய் செத்துருவேன் நானு. கீழே இருந்து அடிச்சாலே அவனுக்கு தாங்க மாட்டாங்க, இதுல வேற மேல இருந்து வேற அடிக்கிறான். அவனை பத்தி பேசுனா பேசிட்டு போயிட்டே இருந்துடலாம், டபுள் பார்ட் கூட போட்டு பேசலாம். நிறைய ஹேக் பண்ணியிருந்தான், அதெல்லாம் நான் உன்ன போல நான், அதெல்லாம் ஷார்ட்ஸ்ல போட பாக்குறேன் நானு. இவனோட இன்ஸ்டாகிராம் இல்ல நான் ஸ்கிரீன்லயே போடுறேன் நான். அப்படி போடலாம் கூட நான் ஏன் போடாத இருக்கேன்னு வச்சுக்கோ, நீங்க அவனை வச்சு நீங்க வேற எதனா யூஸ் பண்ற கூடாது. நிறைய பேர் திட்டணும்னு நினைப்பீங்க, ஆனா கொஞ்சம் பேர் அவன்கிட்ட லிங்க் கேட்பீங்க, அவன்கிட்ட ஹேக் வாங்கணும்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி நிறைய பண்ணுவீங்க. அதெல்லாம் நம்ம கம்யூனிட்டியில இருக்கவே கூடாது.
ஏன்னா வடக்கனுங்க அவங்க என்ன வேணா பண்ணுவானுங்க, அதுக்குன்னு ஒரு சேனலே இருக்கு ஹேக் பண்ணி விளாடுறாங்கன்னு சொல்லிட்டு. தமிழ் கம்யூனிட்டியில அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இருக்கவும் கூடாது. அந்த மாதிரி யாரும் ஹேக் பண்ணி விளையாடுன்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. ஹேக் பண்ணி விளையாடலாம்னு சொல்றதுக்கு ஹிந்தி கம்யூனிட்டி இருக்கும்போது ஹேக் பண்ணி விளையாடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தமிழ் கம்யூனிட்டி எப்பயுமே இருக்கும். அதனால அவனை கழுவி கழுவி ஊத்துன்னு நினைச்சீங்கன்னா அவனுடைய ஐடி இருக்கு, இன்ஸ்டா ஐடி, அவனை போயிட்டு என்ன வேணா பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பாத்துக்கலாம், நீங்க என்ன பிடிச்சிங்களா இருப்பீங்க. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys.